அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு vlog பார்த்தோம் இல்லையா, மதுரை கண்காட்சி, அதோட பார்ட் டூ தாங்க இது. நாங்கள் அந்த மதுரை கண்காட்சிக்கு போனதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்றதுக்கான ஒரு இடம் இருந்துச்சு. சரின்னு உள்ளே போய் பார்த்தோம். அதுக்குள்ளே சூப்பரான ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருந்தது. நிறைய வெரைட்டி வெரைட்டியான சாப்பாடு கடைங்க. இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா சாப்பாடு கடைங்க பார்த்துருப்போம். பட் இந்த தடவை நான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாமே சூப்பர்வாக இருந்துச்சு. நான் எந்த மாதிரியான கடைங்கள்லாம் பார்த்தேன், அதில் என்னென்ன இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நான் உள்ளே போனதுக்கப்புறம் எடுத்ததும் இந்த ரைஸ் போடுற இடம் தாங்க இருந்துச்சு. பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, இது அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நின்று எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லாவே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு ரோட் கடையில் உள்ள ரைஸ் கடையில் வந்துட்டு இந்த மாதிரி ரைஸ் போடுறதெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த தடவை என்ன செஞ்சேன், சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அது வீட்டில் வந்து பார்க்கும்போது பார்க்க ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நேரம் அதை அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ரவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்ன கடைகள் இருக்குது, என்ன வாங்கலான்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டுருந்தோம். இந்த ரைஸ் கடைக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்கர் கடை இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பானிபூரி கடை, பிரியாணி கடை, அப்புறம் மந்தி பிரியாணி, ஐஸ்கிரீம் கடைன்னு ஏகப்பட்ட கடைங்க இருந்துச்சு. இதில் வந்துட்டு எங்களுக்கு என்ன வாங்குறதுங்கிறதே எங்களுக்கு வந்து தெரியலை. ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சரி ஒரு கடையை விட்டுட்டு இன்னொரு கடைக்கு போனால் அது வாங்கலான்னு தோணுது, அந்த கடையை விட்டுட்டு வேறு ஒரு கடைக்கு போனால் சரி இதுக்கு முன்னாடி வாங்கினதை விட இது நல்லாயிருக்குன்னு தோணுது. இப்படியே ஒரு கா ஒரு கால் மணி நேரத்துக்கிட்ட நாங்கள் இப்படியே சுற்றிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் தான் தெரியுது நாங்கள் மட்டும் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோன்னு. சுற்றி பார்த்தா மக்களுங்கள்லாம் வந்துட்டு யோசிக்க கூட டைம் இல்லைங்கிற மாதிரி அறக்க பறக்க எல்லோரும் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து வந்துட்டு ஒவ்வொரு கடையில் கூட்டம் குமிஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. என்ன வாங்குறது தெரியாமல் நாங்கள் முழிச்சுக்கிட்டு இங்கே இருக்க மக்களுக்கு யோசிக்க கூட டைமே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்களே யோசித்தோம், நம்ம மட்டும்தான் இப்படி இருக்கோம் போல். அதுக்கப்புறமும் பேச்சு குறையலையே, அது பாட்டுக்கு போய்க்கிட்டே தான் இருக்குது. என்னுடைய ஹஸ்பண்ட் பிரியாணி வாங்கம்மான்னு சொல்ல, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே சாப்பிட்டோன்னு நான் சொல்ல, அதுக்கப்புறம் பானிபூரி வாங்குன்னு சொல்ல, பானிபூரி அடிக்கடி சாப்பிட்றது தானே செய்கிறோன்னு சொல்லிட்டு பேச, அதுக்கப்புறம் ரைஸ் வாங்கி நான் கேட்க, ரைஸு அடிக்கடி வாங்கி சாப்பிட தானே செய்கிறோம், வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் என் பையனுக்கு பொறுமையே தாங்கலை. அவனும் பார்த்து பார்த்துட்டு எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கடாங்கிற மாதிரி ரியாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி உனக்கு என்னம்மா வேணும்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் வந்துட்டு பர்கர் தான் கேட்டான். சரி ஓகே பரவாயில்ல, புள்ள கேட்குறதே நம்ம வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பர்கர் கடைக்கு போயாச்சு. போனால் அங்கே வந்து காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு ஒரு காம்போவை வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். வந்து சாப்பிட்டு பார்த்தா அந்த அளவுக்கு எனக்கு டேஸ்ட் என்னமோ பிடிக்கலைங்க. நார்மலாகவே எனக்கு பர்கர், பீஸா அந்த மாதிரி ஐட்டம்னாலே அவ்வளோவா பிடிக்காது. உப்புச்சப்பு இல்லாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். சரி பரவாயில்ல தம்பி கேட்டுட்டானேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி ஃபேஸ் விளங்கவே இல்லை, அந்த அளவு இருந்துச்சு.
ஆனால் என் பையனுக்கு பிடிச்சிருந்துச்சு. அவன் உப்பு உரப்பெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவான். அதனால அவனுக்கு வந்துட்டு அது பிடிச்சிருந்துச்சு, அவர் நல்லா சாப்பிட்டாரு. சரி பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு அவன் சாப்பிட்றானேன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அதை முடிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தேன் கொஞ்சம் நேரம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் திடீர்னு வந்தாங்க. என்னன்னு பார்த்தா ரெண்டு மூணு ஐஸோடு வந்து நிற்கிறாங்க. என்ன என்ன இது ஐஸு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். ஆமாம் இந்த இது ட்ரை பண்ணி பார்ப்போம், அது நல்லாயிருக்கும்னு தோணுது, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரின்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டோம். நல்லாவே இருந்துச்சு. நாங்கள் கடையில் சாப்பிட்டதுலே எனக்கு என்னமோ அந்த ஐஸ் மட்டும் தாங்க பிடிச்சிருந்துச்சு. ஐஸ் மட்டும்தான் எனக்கு நல்லா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. நம்ம சாப்பிடும் போது ஏதோ ஒன்று சரியில்லாட்டா மனசு ரொம்ப இதாக இருக்கும்ல, காசு போட்டு வாங்கி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்கும் போது இந்த ஐஸ் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பரவாயில்ல, நம்ம வந்ததுக்கு ஏதோ ஒன்று சாப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலே இருந்துச்சு. சரின்னு உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்மளுடைய மதுரை கண்காட்சி வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.